Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சார், ஒரு நேயர் கேட்டிருக்காரு, கடவுளுடைய அனுகிரகம் எனக்கு இருக்கா, அப்படி கடவுளுடைய அனுகிரகம் படுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுங்க. எல்லா ஜாதகத்திலுமே இறைவனுடைய அனுகிரகம் இருக்கும், எல்லா ஜாதகத்திலையும் இறைவனுடைய அனுகிரகம் இருக்காது. இது ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். முதல்ல இறைவனுடைய அனுகிரகம் அப்படின்னாலே நம்ம ஜாதகத்தில் 9ஆம் இடம் நல்லா இருக்கணும், குரு பகவான் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் நமக்கு இயற்கையிலேயே கடவுளுடைய அனுகூலம், இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக நம்ம ஜாதகத்தில் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்த்திங்கன்னா கடவுளுடைய அனுகிரகம் நம்மளை விட்டு எல்லா நேரமும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்கள் மாறியும் போகும். அப்போ என்ன, நம்ம ஜாதகத்தில் நமக்கு 8ஆம் இடம் வேலை செஞ்சிட்ருக்கோம், அல்லது 8ஆம் அதிபதி திசை வேலை செய்யும், அல்லது அஷ்டமாதிபதி திசை வேலை செய்யும். ஆக 9 தெய்வம், 8 வந்தால் தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலம். அப்போ அதுக்குரிய தெய்வம் செவ்வாய் பகவான். அப்போ எட்டமாதிபதியும் செவ்வாயும் விலகி நிற்கக்கூடிய காலங்களில் எவ்வளோ பெரிய பக்தனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும், ஒரு மடாதிபதியாக இருந்தால் கூட அவருக்கு தெய்வ அனுகூலம் என்பது விலகி போக வேண்டிய ஒரு காலகட்டம் உண்டு. ஆக எல்லாருக்குமே எல்லா நேரமும் தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மனிதனாக பிறந்த யாருக்குமே கிடையாது. அதே சமயத்தில் கஷ்டப்படுறவங்கெல்லாம் எல்லா நாளும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. இருந்தால் கூட அந்த கஷ்டமான நேரத்தில் நாம் எப்படி இருந்தால் நமக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும், அந்த தெய்வ அனுகூலத்தை நம்ம பரிபூர்ணமாக படுறதுக்கான வாய்ப்பு என்ன, அதை என்ன பண்ணாலும் நமக்கு சரியாக இருக்கும். இதுதான் அந்த நேயர் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கிற போது முதல்ல நம்ம எல்லாருமே நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், நித்திய பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு பக்கம் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணணும், யாரெல்லாம் தெய்வ அனுகூலம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் வியாழக்கிழமை அந்த அனுகூலத்தை பெறணும். ஆக யாரெல்லாம் நமக்கு தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும், வாழ்க்கை முழுதும் நான் கஷ்டப்படாமல் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நான் கும்பிட்ற தெய்வம் எனக்கு அனுகூலம் பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடை பிரதானமாக பண்ணுங்க. ஸோ இந்த வியாழக்கிழமை நீங்கள் எந்த தெய்வத்தை பிரதானமாக வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நரசிம்மருடைய வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்காரோ நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு வியாழக்கிழமை பண்ணணும். நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம், சனிக்கிழமை பண்ணுறோம், சனிக்கிழமை பெருமாளை சேவிக்கிறோம், அது இன்னொரு விஷயம். நமக்கான தெய்வ அனுகூலம், தெய்வம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நரசிங்க பெருமாளை வழிபாடு பண்ணணும். இது நம்ம வாழ்க்கையில் நமக்கு தெய்வ அனுகூலத்தை பரிபூர்ணமாக கொடுக்கும். அடுத்தபடியாக நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் முருகன். ஸோ முருகப்பெருமான் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் முருகனுடைய வழிபாடு, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நமக்கான தெய்வ அனுகூலத்துக்கு தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும். நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ யாருக்கெல்லாம் தெய்வ அனுகூலத்துலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போகிறது, தெய்வ தரிசனம் பண்ணுறதே பண்ண முடியும். ஸோ நிறைய பேருக்கு கோயிலில் ஆர்வம் இல்லை, சாமி தரிசனம் பண்ணுறதுக்குல நான் போய் நரசிம்மரை தேட முடியாது, நான் இருக்கிற ஊரில் நரசிம்மர் கோயிலே இல்லை, பெருமாள் கோயிலே இல்லை, நான் இருக்கிற பக்கத்தில் முருகன் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் என்ன நோய்க்கு என்ன மருந்து, என்ன தெய்வத்தை கும்பிட்டால் வாழ்க்கையில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குங்கிறத தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் எப்பயுமே ஒன்றை இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும். உங்களை போக சொல்கிறது கோயிலுக்கு தான் போக சொல்கிறோம், சாமி தரிசனம் பண்ண சொல்கிறோம். இறைவன் வந்து நீ பெரிய லெவலில் பண்ணு அப்படின்னு யாரையும் கேட்கல. உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் பகவானுக்கு நைவேத்தியமாக பண்ணி செய்யலாம். ஒன்றுமே இல்லைன்னா கூட அவரை தரிசனம் பண்ணாலே உங்களுக்கு இயற்கையிலே அந்த தெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஏன்னா நரசிம்மர் எதில் எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவதார தெய்வமாக இருந்தவர் பெருமாள். அவருடைய அந்த இதில் நம்முடைய எதிரிகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள் அத்தனையுமே போக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்னன்னா அது நரசிம்மரால் தான் முடியும். அதனால தான் நரசிம்மருடைய வழிபாடை நம்ம சொல்கிறதுக்கு காரணம். அடுத்து நமக்கு தெய்வம் விலகி நிற்குது, தெய்வ அனுகூலமே நம்ம இல்லை, ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மளை விட்டு விலகி போகும்போது நாம் வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னா முருகப்பெருமான் தான். நீங்கள் முருகன்னா எந்த ஊரில் இருக்கக்கூடிய முருகனையும் கும்பிடலாம். நீங்கள் இந்த ஊரில் தான் இருக்கணும் முருகனை தரிசனம் பண்ணணும், திருச்செந்தூர் முருகனை தான் கும்பிடணும், பழனி முருகனை தான் தரிசனம் பண்ணணும், சுவாமிமலை முருகனை தான் கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரெல்லாம் நீங்கள் கும்பிடுங்க. எங்கே போய் கும்பிட்டாலும் பழமையான கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தேடி போய் கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, எனக்கு முன்னோர்களை இது பண்ணுறதுக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கும் விருப்பம் இல்லைங்கிறவங்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் யாருக்கெல்லாம் நமக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க. நம்ம ஸ்கூலில் படிக்கும் போது ஒரு வாத்தியார் மிஸ்ஸு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது காலேஜுக்கு போகும்போது வாத்தியார் சொல்லி கொடுத்துருப்பாரு, லெக்சரர் நமக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. நாம் ஏதாவது ஒரு கலைகள் படிச்சிருப்போம். ஆய கலைகள் 64 நீங்கள் எந்த கலை படித்தாலும் யாராவது ஒருத்தர் நமக்கு கற்றுக் கொடுத்துருப்பார் ஒரு விஷயத்தை. அது மாதிரியான குருமார்களை தேடி போய் அவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். உங்களுக்கு எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை போய் அவங்கள வழிபாடு பண்ணுங்கள், அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, அவங்கள பார்க்குறப்ப எல்லாம் ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எனக்கு குருமார்களும் இல்லை, எதுவுமே இல்லைன்னா உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. எந்த ஸ்வீட் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஜாதி மதம் இனம் மொழி கடந்து குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்வீட் வாங்கி கொடுங்க.
ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் வந்துடும். இங்கே நான் முன்னோர்களுக்கு செய்யுங்க, பெரியவங்களுக்கு செய்யுங்க, இதையெல்லாம் சொல்லலை. ரொம்ப கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறேன். எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லைன்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ, எனக்கு அதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு குருமார்களுக்கு செய்யுங்க. குருமார்களுக்கும் சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லாதவங்களுக்கு குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கண்டிப்பாக இறையருளால் உங்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம உணரத்தான் முடியுமே மற்றவங்களுக்கு உணர்த்த முடியாது. அந்த தெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ண, அனுகிரகம் பண்ணும்.